ஆசிரியர் தகுதி தேர்வு பணிபுரியும் ஆசிரியர்கள் குழப்பம். திங்கட்கிழமையுடன் முடிவடைந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விண்ணப்பம் தொடர்பாக ஏற்கனவே பணிபுரியும் ஆசிரியர்கள் மத்தியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 வரும் நவம்பர் மாதம் 15, 16 ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் எனவும், இதற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்க திங்கட்கிழமை செப்டம்பர் 8ஆம் தேதி கடைசி நாள் எனவும் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனால் பெரும்பாலானோர் கடைசி நாளான திங்கட்கிழமை விண்ணப்பிக்க இணையதள மையங்களில் குவிந்தனர். இதனிடையே 5 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற டெட் தேர்வு தகுதி பெற வேண்டும் என்றும், தேர்ச்சி பெறாவிடில் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது இறுதிச் சலுகைகளுடன் கட்டாய ஓய்வு பெறலாம் என்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இதற்கிடையே ஏற்கனவே பணியாற்றும் ஆசிரியர்கள் தாங்களும் இந்த தேர்வில் விண்ணப்பிக்க வேண்டும் என எண்ணி விண்ணப்பிக்க தொடங்கினர். இதனால் மாலை 5 மணி வரை விண்ணப்பம் செய்ய அவகாசம் இருந்தும் மதியம் 12:30 மணிக்கு இணையதளம் முடங்கியது. இதனால் தகுதியான பலர் விண்ணப்பிக்க முடியாமல் அவதிக்குள்ளாயினர். இணையதள முடக்கத்தால் விண்ணப்பிக்கும் தேதியை செப்டம்பர் 10ஆம் தேதி வரை நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது ஆசிரியர் தேர்வு வாரியம். பணிபுரியும் ஆசிரியர் குழப்பம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியிட்ட ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பு, செப்டம்பர் 1ஆம் தேதி வெளியான உச்சநீதிமன்ற உத்தரவு ஆகியவற்றால் பல ஆசிரியர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். இது தொடர்பாக கல்வி அலுவலர் ஒருவர் கூறிய பொழுது, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பு புதிய விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே பொருந்தும். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் அறிவிப்பு வெளியிடவில்லை. எனவே ஏற்கனவே பணியாற்றும் ஆசிரியர்கள் இப்போது விண்ணப்பம் செய்ய தேவையில்லை என்றும் கூறியுள்ளார்.